சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல், காசாவில் 2 நாட்களில் 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, ஈரானும் அமெரிக்காவும் அடுத்த வாரம் மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தையை நடத்த ஒப்புதல், உக்ரைனில் அமைதி ஒப்பந்தத்தை அறிவித்த புடின், ரஷ்யாவின் வார்த்தைகளில் நம்பிக்கையில்லை, போர் நிறுத்த அறிவிப்பை கண்டிக்கும் ஜெலன்ஸ்கி, சீனாவுக்கு மற்றுமொரு அடி கொடுக்கும் ட்ரம்பின் திட்டம், வெளியான தகவல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த போரில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வருகின்ற இந்த போரில் காசாவில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 51,000 அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 48 மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 90க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இறந்தவர்களில் குறைந்தது 15 பேர் ஒரே இரவில் கொல்லப்பட்டவர்கள் என்றும் அவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவர் என்றும் சிலர் நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலத்தில் தஞ்சம் புகுந்ததாகவும் மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளை ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையான இரண்டாவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் இத்தாலிய தலைநகர் ரோமில் முடிவுக்கு வந்திருக்கின்றன. அதே நேரம் பேச்சுவார்த்தைகளை தொடர அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய குடியரசின் சிவில் அணுசக்தி திட்டம் மற்றும் அந்த நாட்டுக்கு எதிரான அமெரிக்க தடைகளை முடிவுக்கு கொண்டு வருவது ஆகியவை சனிக்கிழமை ரோமில் நடந்த விவாத நிகழ்ச்சி நிரலில் இருந்ததாக கூறப்படுகிறது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் தனது எக்ஸ் கணக்கில் ரோமில் பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்ததாக அறிவித்தார். ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளவை என்றும் ஓமன் வெளியுறவு அமைச்சரின் ஆக்கப்பூர்வமான சூழ்நிலையில் மத்தியஸ்தம் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். அடுத்த சில நாட்களில் தொழில்நுட்ப மட்டத்தில் மறைமுக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கவும் பின்னர் அடுத்த சனிக்கிழமை தலைமை பேச்சுவார்த்தையாளர்கள் மட்டத்தில் அவற்றை தொடரவும் இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக பஹாய் கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் தொழில்நுட்ப கட்டத்தில் நுழைவது என்பது பேச்சுவார்த்தை நடத்தும் தரப்பினர் பேச்சுவார்த்தையின் அடிப்படைகள் குறித்து ஒரு புரிதலை எட்டியிருக்கிறார்கள் என்பதாகும். ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவின் தீவிரத்தை அளவிட உதவும் என்றும் அமெரிக்கா அதிகப்படியான கோரிக்கைகளை முன்வைக்க முயல்கிறதா என்பதை விரைவாக அறிய உதவும் என்றும் ஈரானிய அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். இறுதியில் ஓமானில் மஸ்கட்டில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் செய்தியாளர்களிடையே பேசிய ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதை உறுதிப்படுத்தினார்.
வெளிப்படுத்தினார். மேலும் பேச்சுவார்த்தைகள் முன்னேறி வருகின்றன என்று எனக்கு தெரியும். அடிப்படைகள் மற்றும் நோக்கங்களின் தொடர்ச்சியை பற்றி நாங்கள் சிறந்த புரிதலை அடைய முடிந்தது. எங்கள் பார்வையில் பேச்சுவார்த்தைகளின் பொருள் அணுசக்தி திட்டம். நாங்கள் அந்த விஷயத்தில் உறுதியாக இருப்போம். வெளிப்படையாக எங்களை பொறுத்தவரை பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்தின் கீழ் நம்பிக்கையை வளர்ப்பதை தவிர வேறு எதுவும் பேச்சுவார்த்தைகளின் பொருளாக இருக்காது. அமெரிக்கர்களும் இதுவரை அந்த கட்டமைப்பை கடைபிடித்து வருகிறார்கள் என்று அராக்சி தெரிவித்திருந்தார். ஏப்ரல் 23ஆம் தேதி புதன்கிழமை நிபுணர் நிலை பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்றும் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். மேலும் நிபுணர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற பணிகளை மதிப்பாய்வு செய்ய உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர்கள் அடுத்த சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதி ஓமானில் மீண்டும் கூடுவார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கிடையே பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருகின்றமையானது இஸ்ரேலை பெரும் கவலையடைய செய்திருக்கிறது. அதே நேரம் ஈரான் மீது அமெரிக்காவின் ஒப்புதலின்றி இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற ஊகங்களையும் எழுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் புனித வெள்ளி பண்டிகையை தொடர்ந்து இன்றைய தினம் ஈஸ்டர் பண்டிகை உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஈஸ்டர் பண்டிகை நாளில் உக்ரைன் மீது தாக்குதலை நடத்த மாட்டோம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் திடீரென அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஈஸ்டர் பண்டிகை அன்று மட்டும் ரஷ்யா உக்ரைனை தாக்காது என்று தற்காலிக போர் நிறுத்தத்தை புடின் அறிவித்திருக்கிறார். ரஷ்ய அதிபர் புடின் அந்த நாட்டு ராணுவ தலைமை தளபதியான வலேரி ஜெராசிமோவிடம் போர் நிறுத்தத்தை கடைபிடிக்குமாறு அறிவித்திருக்கிறார். இதன்படி நேற்று மாலை 6 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று நள்ளிரவு வரை ரஷ்ய தரப்பு ஈஸ்டர் போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறது என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கிறார். உக்ரைன் ரஷ்யாவின் முன்மாதிரியை பின்பற்றும் என்று தான் நினைப்பதாகவும் போர் நிறுத்தத்தின் போது உக்ரைனின் நடவடிக்கைகள் தான் அந்த நாடு அமைதி தீர்வை விரும்புகிறதா என்பதை காட்டும் என்றும் புடின் கூறியிருக்கிறார். அதே நேரம் உக்ரைன் போர் நிறுத்தத்தை மீறினால் அதை தடுக்க துருப்புக்களை தயார் நிலையில் வைக்குமாறும் ரஷ்ய அதிபர் புடின் ராணுவ தளபதி ஜெராசிமோவிடம் உத்தரவிட்டிருக்கிறார். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் போர் நிறுத்தம் என்பது மனிதாபிமான நோக்கங்களுக்காக தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அது உக்ரைன் ஆட்சியாளர்களால் பரஸ்பரம் கடைபிடிக்கப்பட வேண்டும். அவ்வாறு கடைபிடிக்கப்படாவிட்டால் ரஷ்ய கூட்டுப்படைகள் செய்ய வேண்டியவற்றை செய்யும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த மாதம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசிய பிறகு ரஷ்யா 30 நாட்கள் தளவாட அடித்தளங்களில் தாக்குதல் நடத்துவதை நிறுத்தியது. இருப்பினும் பல சமயங்களில் இருபுறமும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஈஸ்டர் அமைதி அறிவிப்புடன் உக்ரைன் கடந்த நாட்களில் 100 முறை அமைதி ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தியதாகவும் தற்போது போர் நிலைமை ரஷ்யாவுக்கே சாதகமாக இருப்பதாகவும் புடின் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இதையடுத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் ஈஸ்டர் போர் நிறுத்த அறிவிப்பை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நிராகரித்திருக்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யா அறிவித்த ஈஸ்டர் போர் நிறுத்தத்தின் நம்பகத்தன்மையை பகிரங்கமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஷ்ய படைகள் முன்களத்தின் பல இடங்களில் தொடர்ந்து தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். விளாடிமிர் புடின் அறிவித்த போர் நிறுத்தம் இருந்த போதிலும் உக்ரைன் நிலைகள் தொடர்ந்து கடுமையான பீரங்கி தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இதன் விளைவாக ரஷ்யாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகளிலோ அல்லது விளாடிமிர் புடினிடமிருந்து வருகின்ற வார்த்தைகளிலோ உக்ரைனுக்கு எந்தவிதமான நம்பிக்கையும் இல்லை என்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் ரஷ்யாவின் ஏமாற்றும் வரலாற்றை ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டி ரஷ்யா நிலைமைகளை எவ்வாறு கையாள்கிறது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம், மேலும் எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பதிவிட்டிருக்கிறார். மேலும் அதில் உக்ரைன் பாதுகாப்பு படைகள் பகுத்தறிவுடன் செயல்பட்டு ஒவ்வொரு ரஷ்ய தாக்குதலுக்கும் பொருத்தமான பதிலடி கொடுக்கும் என்றும் உக்ரைனின் உறுதியை ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சீன கப்பல்களுக்கு துறைமுக கட்டணம் விதிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கப்பல் கட்டும் தொழிலில் சீனா ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இதனால் அமெரிக்க கப்பல் கட்டும் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்க கப்பல் கட்டும் துறையை முன்னேற்ற டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் சீன சரக்கு கப்பல்களுக்கு சிறப்பு துறைமுக கட்டணம் விதிக்க முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது சீன கப்பல்களை சொந்தமாக வைத்திருக்கும் நிறுவனங்கள், ஒப்பந்த முறையில் பயன்படுத்தப்படும் நிறுவனங்களுக்கு சிறப்பு துறைமுக கட்டணம் விதிக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஒரு டன் சரக்குக்கு $50 என்ற விகிதத்தில் இந்த கட்டணம் வசூலிக்கப்படும் என குறித்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இத்தகைய கட்டணங்களால் பொருட்களின் விலை அதிகரித்து அமெரிக்க நுகர்வோர்தான் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் அது அமெரிக்காவின் கப்பல் கட்டும் தொழிலை மேம்படுத்தாது என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.